வணக்கம், ராஜாத்தி பதிப்பகம். ஒரு பூர்வீக சொத்தையோ பாகம் பிரிக்கப்பட்ட சொத்தையோ செட்டில்மெண்ட் மூலமாக வந்த சொத்தையோ நாம் வாங்கும்போது பெரும்பாலும் சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன் தம்பிகள் என பங்காளிகள் சொத்து தான் இயல்பாக நாம் வாங்க நேரும். அதனால் நாம் வாங்க போகும் சொத்தின் பூர்வீக நிலத்துக்காரர் நமக்கு அருகிலேயே இருப்பார்கள், இருக்கக்கூடும். கரெக்டா? இப்படிப்பட்ட பூர்வீக சொத்தை நாம் வாங்கினால் நிச்சயம் வழிப்பாதை சம்பந்தமான பிரச்சனைகள் எழலாம். நிலத்தை விற்பனை செய்பவர் அவர்களுக்கு பங்காளி, அதனால் அவருக்கு வழிவிட்டிருப்பார்கள். ஆனால் மூன்றாவது மனிதராக நாம் உள்ளே நுழையும் போது வருங்காலத்தில் பிரச்சனைகள் வரலாம், வழிப்பாதை அடைக்கலாம், தடுக்கலாம். அதனால் முறையாக வழிப்பாதை பத்திரத்தில் எழுதப்பட்டுள்ளதா, அதேபோல் வழிப்பாதை நாம் வாங்கும் நேரத்தில் பயன்பாட்டில் உள்ளதா என்பதை பார்க்க வேண்டியிருக்கிறது, மறந்துவிட வேண்டாம். அதே போல வழிப்பாதையை பற்றி தெரியாமல் நிலத்தை வாங்கியிருந்தாலும் அருகில் பட்டா நிலமாகவே இருந்தாலும் இந்திய வசதி உரிமை சட்டப்படி நீதிமன்றத்தை நாடி வழிப்பாதை உரிமை பெற வழி இருக்கிறது. ஒன்றை மட்டும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், என்னவெனில் நான்கு பக்கமும் இரும்பு திரையை போட்டு அடைத்திருந்தாலும் சட்டம் இறுதியாக எளியவன் பக்கம்தான் நிற்கும். கவலை வேண்டாம், எல்லாவற்றுக்கும் வழி இருக்கிறது.